Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் பல முக்கியமான விவகாரங்கள் குறித்து தான் பார்க்க போகிறோம். அதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரிகையாளர்கள் மீதான குண்டர்களின் தாக்குதல். இந்த குண்டர்கள் யார், பத்திரிகையாளர்கள் யார், எதற்காக போனாங்க அப்படிங்கிறது குறித்துமான தகவல்களையும் இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சியில் நம்ம ரொம்ப விரிவாக ஆழமாக பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிகள் பயணிக்கலாம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் வந்து பார்த்தீங்கன்னா திரு பழனியாண்டி. இவருடைய பெயர் தான் இப்போது சமூக வலைதளங்கள் முழுவதும் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி ஸ்ரீரங்கத்தினுடைய எம்எல்ஏவாகத்தான் இருக்கிறார் இந்த பழனியாண்டி பழனியாண்டி அப்படிங்கிறவர். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக கல்குவாரி இருக்கிறது. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் தாலுக்காவில் இவருக்கு சொந்தமான வந்து ஒரு குவாரி, கல் குவாரி இருக்கிறது. இந்த கல் குவாரி பிஸ்னஸ் அப்படிங்கிறது என்னென்னு உங்களுக்கு தெரியும். பல லட்சங்களில் பல கோடிகளில் புரளக்கூடிய மனிதர்கள் வந்து இந்த கல் குவாரியை வந்து வச்சிருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கல் குவாரிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸாக மாறி இருக்குது. இந்த கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கல் குவாரியை படம் பிடிப்பதற்காக, செய்தி சேகரிப்பதற்காக ஐந்து பேர் போயிருக்கிறாங்க. அவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த news two four seven Tamil அப்படிங்கிற தனியார் செய்தி ஊடக தொலைக்காட்சியினுடைய திருச்சி மாவட்ட செய்தியாளர் திரு கதிரவன், ஒளிப்பதிவாளர் செபாஸ்டின், சமூக ஆர்வலர் சுடலை கண்ணு, வழக்கறிஞர் திரு திருமலை ராஜன், அவருடைய உதவியாளராக ராஜமாணிக்கம் இப்படின்னு ஒரு ஐந்து பேர் வந்து போயிருக்கிறாங்க. இந்த ஐந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கல்குவாரி எப்படி செயல்படுது, இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, இது உண்மையிலேயே என்ன அளவோ அந்த அளவில் தான் வந்து கல்ல கல்குவாரியில் வந்து மண்ணெல்லாம் அள்ளிக்கிட்டு இருக்காங்களா, எப்படி இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறித்து பார்க்க பார்வையிட போயிருக்கிறாங்க. இது வந்து ஒரு செய்தி சேகரிப்பினுடைய ஒரு இன்னொரு ஒரு வடிவம் இது. ஆனால் அங்கே போய் பார்த்தீங்கன்னா இந்த நெடுஞ்சாலைக்கும் குவாரிக்கும் உள்ள ஒரு எட்டு கிலோமீட்டரு கேப் இருந்திருக்குது. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த ட்ரோன் இருக்குது பார்த்தீங்களா, ட்ரோனை வச்சு தான் வந்து அந்த கேப்பை அவ்வளோ தூரம் நீங்கள் கே அந்த கேப்பை நீங்கள் போய் கவர் பண்ணணும், மேலோட்டம் மேலேருந்து நீங்கள் ஃபுல்லாக ஒரு பருந்து பார்வையில் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த குவாரியோட சைஸ் என்ன, அதை அளவிடப்பட்ட சைஸ்க்குள்ளே எடுத்துக்கிட்டு இருக்காங்களா, எவ்வளவு ஆழமாக எடுக்கிறாங்கிறதெல்லாம் பார்க்க முடியும். அப்படி பார்க்க செய்தி சேகரிக்க சென்ற நபர்கள் மீது உடனடியாக இந்த மாதிரி ட்ரோன் பறந்ததை பார்த்த உடனே அவங்க ஆட்கள் அங்கேருந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து யாரோ ஊடகத்திலிருந்து செய்தி எடுத்துக்கிறதுக்காக இந்த மாதிரி ட்ரோன்லாம் பறக்க விட்டுக்கிட்டு நிறைய கேமராலாம் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு வந்து ஏதோ சொல்லியிருக்கிறாங்க போல். அவருடைய ஆட்கள், அந்த எம்எல்ஏவுடைய பழனியாண்டியுடைய ஆட்கள் சொல்லியிருப்பாங்க போல தெரியுது. உடனடியாக ஒரு ஐம்பது பேர் ஐம்பது பேர் கொண்ட கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா சரமாரியாக தாக்கியிருக்கிறாங்க. அந்த நாலு பேரையும் ஐந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிச்சிருக்கிறாங்க. கேமராவை பிடுங்கி உடச்சி போட்டிருக்காங்க. ட்ரோனோட படக் பறக்க வர்றீங்க ட்ரோனு, யாரை கேட்டா வந்தீங்க, யார் ஏரியாவுக்கு வந்திருக்கிறீங்க இப்படின்னு கேட்டு பயங்கரமாக அவங்கள தாக்குதனா தாக்கியதாக செய்திகள் வந்து வெளியானது. அதன் பிறகு அவங்க ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாளர் கதிரவனையே காணோம். அது எங்கே போனாருன்னே தெரியல, அவரை கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதன் பிறகுதான் அவர் வந்து மீட்டெடுக்கப்பட்டார் அப்படிங்கிற செய்தியை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இதற்கு தமிழ்நாடு தழுவிய அளவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள், பத்திரிகையாளர்கள் சங்கங்கள் மற்றும் ஆக்டிவிஸ்டுகள் எல்லாருமே வந்து கடுமையான கண்டனங்களை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. பத்திரிகையாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான சமூக விரோதிகள், குண்டர்கள் கிட்ட இருந்து பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு மீண்டும் வந்து ஒரு முறை வந்து கேட்க வேண்டிய ஒரு தேவை உருவாகிருக்கிறது. ஏன்னா இந்த கல்குவாரி, இந்த குவாரி பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தங்களுடைய ரகசியங்கள், தாங்கள் சட்டத்தை மீறக்கூடிய பல விவகாரங்களை படம் பிடித்து காட்டக்கூடிய ஊடகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு நம்மளால் நடமாட முடியாது. நாம் ஒரு அதிகார துஷ்பிரயோகம் பண்றோம் அப்படிங்கிறத சமூகத்துல மக்களுக்கு போய் தெரியப்படுத்திட்டாங்கன்னா நாம என்ன பண்றது? நாமளும் வாய்மூடி மௌனியாக இருக்கக்கூடிய பல ஊடகங்களை பார்த்துட்டோம். யாரா அவனுங்க திடீர்னு எந்திரிச்சு வந்து நம்மளுடைய இதை எடுக்கிறானுங்க, காசு கேட்டிருந்தா கூட கொடுத்துருக்கலாமே இப்படி நினைக்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறதன் காரணமாகத்தான் அவங்களால சகிப்புத்தன்மை இல்லாம, தவறு இருக்கிற இடத்துல சார் பயம் இருக்கும், தவறு இருக்கிற இடத்துல தானே பயம் இருக்கும். எடுத்துட்டா எடுத்துட்டு போட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க எடுத்து உங்களை பற்றி தவறான செய்தி போட்டாங்க, உண்மைக்கு புறம்பா போட்டிருக்காங்கன்னா நீங்கள் அவங்கள வழக்கு தொடுக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு அவங்க மேலே குண்டர்களை வைத்து, ரவுடிகளை வைத்து, சமூக விரோதிகளை வைத்து, கூலிப்படை ஆட்களை வைத்து பத்திரிகையாளர்களை தாக்கி இருப்பது என்பது மிக மிக கொடூரமான ஒரு மோசடித்தனமான ஒரு செயல்பாடு கிடையாதா? தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே. சென்னை பிரஸ் கிளப் இன்னைக்கு இதை கண்டிச்சு வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்க, திருவள்ளூர் பிரஸ் கிளப் அறிக்கை விட்டுருக்கிறாங்க, இன்னும் பல ஊடகங்கள் லோக்கல்ல இருக்கக்கூடிய பிரஸ் எல்லாருமே வந்து அறிக்கை விட்டுருக்கிறாங்க. முதலமைச்சர் இது குறித்து இன்னும் வெளிப்படையாக பேசல, ஒரு வார்த்தை கூட சொல்லலை. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி பேசியிருக்கிறாரு, நயினார் நாகேந்திரன் பேசியிருக்கிறாரு, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் பேசியிருக்கிறாரு, அண்ணாமலை பேசியிருக்கிறாரு, அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்கிறாரு, நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. ஏன் இன்னும் திமுகவின் தலைவர் வாய் திறக்கல, துணை முதலமைச்சர் ஏன் வாய் திறக்கல?
இந்த தாக்குதல் தொடுத்த குண்டர்களுடைய தலைவராக கருதப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு பழனியாண்டி எம்எல்ஏ, திமுகவோட எம்எல்ஏ. இந்த பழனியாண்டி எம்எல்ஏ அவர்கள் மீது ஏற்கனவே பல புகார்கள், பல குற்ற பின்னணிகள் இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு குற்ற பின்னணி கொண்ட நபர் ஐம்பது குண்டர்களை வைத்து பத்திரிகையாளர்களை தாக்குகிறார், ஒளிப்பதிவாளரை தாக்குகிறார் என்று சொன்னால் இவர்கள் ஏதோ சட்டத்திற்கு புறம்பாக சட்டவிரோதமாக கனிம வளங்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இதை விட வேற என்ன சாட்சி வேணும் உங்களுக்கு? வேற என்ன சாட்சி வேணும்? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சட்டத்தை மீறி செய்தி சேகரிக்க வந்த பத்திரிகையாளர்களை தன்னுடைய அடியாட்கள் படையை வைத்து, கூலிப்படையை வைத்து, குண்டர்கள் படையை வைத்து ஏவி இருக்கிறார் என்று சொன்னால் இவர்கள் மீது அல்லவா தமிழ்நாடு அரசு உடனடியாக குண்டர் சட்டத்தை பாய்ச்சி இருக்கணும். போராடி கொண்டிருந்த விவசாய அருள் ஆறுமுகம் மேல குண்டர் சட்டத்தை பாய்ச்சினீங்களே, உங்களுக்கு ஆகாதவங்க உங்களுக்கு வேண்டாதவங்களா மேடையில பேசினாங்கன்னா அவங்கள அடைச்சி வச்சு குண்டர் சட்டத்தை பாய்ச்சினீங்களே. பொது வெளியில சமூக வலைதளங்கள்ல கருத்தை பேசியதற்காக பல பேர் மீது குண்டாஸ் ஆக்ட போட்டிங்களே, போட்டு உள்ள தள்ளினீங்களே. இங்க சமூகத்துல மக்களுக்கு உண்மை எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற ஒற்றை காரணத்துக்காக news two four seven Tamil ஊடகத்துக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவிக்கணும். அந்த ஒற்றை காரணத்துக்காக போய் மக்களை போய் நின்றுக்கிறாங்க. ஆனா அந்த ஒளிப்பதிவாளரையும் அந்த செய்தியாளரையும் மூத்த செய்தியாளரையும் கூட போன உதவியாளர், சமூக ஆர்வலர் இவங்களெல்லாம் இவங்க தாக்கியிருக்கிறாங்க, மிக மோசமானவங்களை தாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத கேள்விப்படும் போது நமக்கெல்லாம் உடல் நடுங்குகிறது. எப்படிப்பட்ட சமூகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் கூட இங்க பண்றதுக்கான ஒரு சாத்தியக்கூறு இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறிவிட்டதா? இந்த எம்எல்ஏ பழனியாண்டி மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? அவருக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு? அல்லது இவருக்கு பிரஸ்ஸை பார்த்தாரா? அவரு என்ன சொன்னார்? அவரு பாதிக்கப்பட்ட பிரஸ்ஸை போய் சந்திச்சாரா? அவரு என்ன பண்ணார்? அப்ப தலைமை என்ன செய்து கொண்டிருக்கிறது? தலைமை அப்போது இந்த சட்ட விரோதமாக கல்குவாரியில் பலவிதமான கனிம வள கொள்ளையை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார் என்று ஒப்புக்கொள்கிறதா? அல்லது அவர் அழைத்து விசாரிக்க போகிறது? என்ன பண்ண போகிறது திமுக தலைமை? இது குறித்தான ஒரு ஆடியோவினை அதிமுகவுடைய IT wing வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்னங்கிறத நான் உங்களுக்கு அப்படியே ப்ளே பண்ணி காமிக்கிறேன்.
ஹலோ.
பேர் போனாங்க, ரெண்டு பேர் தங்கம் வந்தாங்கன்னு.
ஹலோ.
அவங்க
ஹலோ.
லிட்ரலி அவர் வந்து கெஞ்சுறாரு, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்கன்னு கெஞ்சுறாரு. என்ன போட்டிருக்கிறாங்கன்னா அதிமுக ஐடி விங்கில் கரூரில் கனிம வளங்களை கொள்ளையடிப்பதை அறிந்து அதனை செய்தி சேகரிக்க சென்ற பத்திரிகையாளர்களை ஐம்பது பேர் கொண்ட குண்டர் படையுடன் நேர்த்து சேர்ந்து நடுத்தெருவில் ரத்தம் சொட்ட சொட்ட தாக்கி இருக்கிறார் திமுக எம்எல்ஏ பழனியாண்டி. இவங்க திமுக எம்எல்ஏ தாக்கினதா அவங்க பதிவு பண்றாங்க. தமிழகத்தில் நடப்பது ஸ்டாலின் மாடல் ஆட்சியா இல்லை ரவுடிகளின் ஆட்சியா? திமுக உறுப்பினர் என்பது எத்தகைய குற்றங்களையும் நிகழ்த்தலாம் என்பதற்கான அனுமதி சீட்டா? அதிகார திமிரில் ஆட்டம் போடுபவர்களுக்கு மக்கள் பாகம் பாடம் புகட்டும் நாள் வெகு தொலைவில் இல்லை அப்படின்னு சொல்லி டிஎம்கே ஃபெயில்ஸ் டிஎன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டாகை போட்டு போட்டிருக்கிறாங்க. இதே போல டாக்டர் அன்புமணி ராமதாசும் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. கனிம கொள்ளையை படம் பிடித்த செய்தியாளர் கடத்தல், திமுக சட்டமன்ற உறுப்பினரை கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இருக்கிறாங்க. இதே வலியுறுத்தல் வந்து பார்த்தீங்கன்னா திரு சீமானும் சொல்லியிருக்கிறாரு, இந்த சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ பழனியாண்டியை உடனே கைது பண்ணணும், எப்படி அவர் தாக்கலாம், அவர் அந்த உரிமையை யார் கொடுத்தது, இந்த குண்டர்கள் படை ஏவுறதுக்கான உரிமையை யார் கொடுத்ததுன்னு கேட்டிருந்தாரு. இப்போ இவர் போட்டிருக்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் கனிம வள கொள்ளை நடத்துவதையே திமுகவினர் முழு நேர தொழிலாக கொண்டுள்ளனர். தென் மாவட்டங்களில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக கனிம வள கொள்ளைக்கு திமுகவை சேர்ந்த பெரும்புள்ளி ஒருவர் காட்ஃபாதராக இருப்பதைப் போல திருச்சி, கரூர் மாவட்டங்களில் கனிம கொள்ளைக்கு திமுக சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டிதான் காட்ஃபாதர் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே கனிம வள கொள்ளையில் ஈடுபட்டதற்காக பழனியாண்டிக்கு சொந்தமான குவாரி உள்ளிட்ட பன்னிரண்டு குவாரிகளுக்கு ஏற்கனவே நாற்பத்தி நான்கரை கோடி அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. பழனியாண்டிக்கு சொந்தமான குவாரியில் இரு ஆண்டுகளுக்கு முன் ஒரு தொழிலாளி மர்மமான முறையில் உயிரிழந்தார். அது மட்டுமின்றி அனுமதிக்கப்பட்ட அளவை விட இருபது அடி கூடுதலாக தோண்டியதற்காக எனக்கு இருபத்தி மூன்று கோடி அபராதம் விதித்துள்ளனர் என்று பழனியாண்டியே ஒப்புதல் வாக்குமூலம் அளித்த கொடுமையும் அரங்கேறியது. ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதனை கடித்த கதையாக கனிம கொள்ளையின் உச்சமாக செய்தியாளர்களையே கடத்தி சென்று தாக்கும் அளவுக்கு பழனியாண்டியின் அத்துமீறல்கள் அதிகரித்துள்ளன. இதற்காக அவரையும் அவரது ஆட்களையும் கைது செய்ய வேண்டும், பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அறப்போர் இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த கல் குவாரிகளால் ஏற்படக்கூடிய கனிம வள கொள்ளைகள் என்னென்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணிட்டே வராங்க. அவங்க என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவில் இயற்கை வளங்களை சுரண்டி கொள்ளையடிப்பது தமிழகம் முழுவதும் தொடர்கதையாக இருக்கிறது.
நெல்லையில் சபாநாயகர் அப்பாவு தொகுதியில் நடைபெறும் சட்டவிரோத கல் குவாரிகள் குறித்த மக்களின் கருத்துக்களை பதிவு செய்த போது அறப்போர் இயக்கத்தினர் மீதும் குண்டர்களை அனுப்பி கடுமையான தாக்குதலை நடத்தினார்கள். சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களை திட்டமிட்டு தாக்கினார்கள். எத்தனையோ கண்டனங்கள் குவிந்தாலும் திமுக அரசு அந்த குண்டர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. தற்பொழுது திமுக எம்எல்ஏ நேரடியாக குண்டர்களோடு வந்து பத்திரிகையாளர்களை கடத்தி சென்று தாக்குதல் நடத்தியிருக்கிறார். அனைத்தையும் முதல்வரின் ஆலோசனைப்படி துணை முதல்வரின் வழிகாட்டுதல் படி செய்யும் திமுக எம்எல்ஏ இதையும் அப்படித்தான் செய்தாரா? திமுக அரசு பழனியாண்டியை கைது செய்யுமா? இல்லை அவரை பாதுகாத்து திமுக அரசின் அராஜகங்களை சுட்டிக்காட்டினால் இப்படித்தான் தாக்குவோம் என்று மக்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குமா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறது அறப்போர் இயக்கம். எனவே இந்த குண்டர்களை வைத்து பத்திரிகையாளர்களை தாக்கி இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ பழனியாண்டி அவர்களை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை தற்போது எதிர்க்கட்சிகள் மத்தியிலும் சமூக ஆர்வலர்கள் மத்தியிலும் அதிகரித்து வருகிறது. இந்த கருத்து அதிகமாக பரப்ப பரப்பப்பட்டு வருகிறது. எனவே எம்எல்ஏ பழனியாண்டியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எப்போது கைது செய்வார்? சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை படம் பிடித்து காட்டக்கூடிய ஒளிப்பதிவாளரையும் பத்திரிகையாளரையும் தாக்கியதற்கு அவர் எப்போது கைது செய்யப்படுவார் என்கிற கேள்விதான் தற்போது நம் முன் எழுந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வும் நடந்திருக்கிறது. அண்மையில் என்டிடிவி ஊடகமானது, நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு மிக பிரபலமான ஒரு தேசிய அளவிலான ஒரு ஊடகம். அந்த என்டிடிவி ஊடகமானது தமிழ்நாட்டில் பல முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்களிடம் பேட்டிகளை வந்து எடுத்துருக்கிறாங்க. பேட்டிகளை வந்து ஒரு கான்கிளேவ் மாதிரி நடத்துவாங்க, உரையாடல் நிகழ்த்துவாங்க, தலைவர்கள் அமருவாங்க, இவங்க ஐந்து பேர் செய்தியாளர்கள் இருப்பாங்க, கேள்விகள் கேட்பாங்க, பதில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி திமுகவினுடைய தலைவர்கள், இன்றைய துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த மாதிரி அதை அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல மதிப்பிற்குரிய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி பல பேர் அட்டன் பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம பார்க்குறோம். எச் ராஜா அவர்களும் அட்டன் பண்ணியிருந்தாங்க. அஃப்கோர்ஸ் எச் ராஜா அவர்கள் நேற்றைக்கு அந்த நிகழ்வை அட்டன் பண்ணும்போது அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதன் காரணமாக அவர் அங்கே மயக்கமுற்று விழுந்திருக்கிறார். அதன் பிறகு தற்போது மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு செய்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, வழக்கம் போல கேள்வியா பேட்டியா பனையூருக்கு வாங்க அப்படின்னு அவர் இருக்கக்கூடிய இடத்திற்கே அழைத்து வரப்பட்டு செய்தியாளர்களை சந்தித்து அவர்களுக்கு இவர் பேட்டி கொடுத்திருக்கிறாருன்னு ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்கிறதுங்க. யாரு? தவெக தலைவர் விஜய் தான், வேற யாரு? தவெக தலைவர் விஜய் அதில் குறிப்பிட்டு பேசியிருக்கிறாருன்னு சில கருத்துக்கள் இப்போ வந்து வெளிவந்துகிட்டு இருக்கு. இதுல என்ன ஆச்சரியம்னா, பத்திரிகையாளர் சுகுணா திவாகர் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார்.
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தபோது செய்தியாளர்கள் ஒரு கேள்வி கேட்குறாங்க ஐயா தாப்பா கிட்ட. இப்போ தாப்பா சொல்கிறாரு, எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டப்ப, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நன்றாக இருப்பதாக அவரை பார்த்தவர்கள் பார்த்துவிட்டு என்னிடம் சொன்னார்கள், நான் அவரை பார்க்கவில்லை அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி தான் இருக்குது நம்ம ஐயா விஜய் அவர்களுடைய இந்த கதை. அவர் செய்தியாளர்களை சந்தித்து ஒரு காணொலி பேட்டி கொடுத்துருந்தாருன்னா மகிழ்ச்சி. அவர் என்ன பண்ண போறாங்க, எதுவும் பண்ண போகிறது கிடையாது, அவர் பதில் சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நகைச்சுவைன்னு கூட சொல்லலாம். அவர் என்ன பேசினாருன்னு ஒரு பேட்டியை கொடுத்து தான் அந்த பேட்டி மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு, அதில் அது அவர் பேட்டி கிடையாது, அவரை பேட்டி எடுத்தவர் கொடுத்த பேட்டி. ஐயா விஜய் அவர்கள் ஏன் ஏன் இவ்வளவு வந்து ஒரு தயக்கம், ஏன் இவ்வளவு வந்து ஒரு ஒரு இது எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா அச்சம்னு தான் சொல்லுவாங்க, தடுமாற்றம்னு சொல்லுவாங்க, தயக்கம்னு சொல்லுவாங்க. அரசியல் கட்சி ஆரம்பிச்சாச்சு, மக்கள் மன்றத்தில் பேச துவங்கியாச்சு, உங்களுக்கு ஏதுவான ஊடகங்கள் அப்படின்னு உங்களுக்கே கை காட்டக்கூடிய பல ஊடகங்கள் உங்களுக்கு தெரியும். முதல்ல ஒன்று சொல்லவா, ஒரு அரசு கட்சி தலைவர் ஒருத்தர் கூப்பிடுறாரு, நம்ம வந்து இப்படி பண்ணிக்கலாம் தம்பி, நம்ம இந்த ஊட இந்த நேரம் இப்படி கொண்டு போகலான்னு சொன்னால் பல பேர் அப்படி கொண்டு போக தான் தயாராக இருப்பாங்க. யாரும் வந்து ஒருத்தரை நெருக்கடிக்கு உள்ளாக்கணும், ஒருத்தரை போட்டு கழுத்தை பிடிச்சி நாக்கை தொங்க அவரை வந்து நாக்கறுத்து நான் பாத்தியா சூப்பர்மேன்னு காமிக்க எல்லாரெல்லாம் விரும்ப மாட்டாங்க. அது மாதிரி சில பேர் இருக்கலாம், அது யாருன்னு சமூகத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். மற்றபடி கூப்பிட்டு இந்த மாதிரி பேசணும், எனக்கு இந்த மாதிரி ஒரு சஃபஸ்டிகேட்டடான ஒரு ஒரு இன்டர்வியூ ஒன்று வேணும் அப்படின்னா பல பேர் தயாராக இருக்கிறாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு பல பேட்டிகளை, உதயநிதி அப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. நீங்கள் அந்த மாதிரி கொடுத்துட்டு போங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? குறைந்தபட்சம் அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட அதில் உங்களை கேள்வி கேட்குறாங்க, ஒரு மாதிரி ஒரு ஒரு சாஃப்ட் அப்ரோச்சில் கேட்பாங்க. நீங்கள் வந்து இதுக்கான ஒரு பதிலாக திடகாத்திரமாக சொல்ல முடியும். Even that is not live, that ஒரு எடிட்டிங் பண்ணி தான் போட போகிறாங்க அந்த வீடியோக்களை. இப்போ இதெல்லாம் வந்து ஏன் இவ்வளவு தயக்கத்தோடும் தடுமாற்றத்தோடும் திரு விஜய் அவர்கள் அணுகிறாருங்கிறதான் இப்போ நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்குது. இது போன்ற விவகாரங்களை நாம் தமிழர் கட்சி வந்து பங்கெடுக்கலையா அல்லது அவங்கள கூப்பிடலையாங்கிறது நமக்கு தெரியல. நாமளும் அவங்க கட்சிக்காரங்கிட்ட விசாரிக்கலை. ஆனால் ஒரு ஸ்டேட் பார்ட்டியாக ரெகக்னைஸ் பண்ணப்பட்ட ஒரு பார்ட்டி இந்த மாதிரியான ஒரு கான்கிளேவில் இல்லாமல் இருக்கிறது அல்லது இல்லாமல் போகிறது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா இவங்க இன்னும் இப்போதான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. ஆனால் அவங்க ஆரம்பித்து ஒரு ஸ்டேட் பார்ட்டியாக ரெகக்னைஸ் பண்ணப்பட்ட ஒரு கட்சி, அந்த கட்சி ஆனால் போகல. அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவங்க அழைக்கப்படலையா அல்லது அவங்க போகலையாங்கிறது நமக்கு தெரியல. ஸோ இது போன்ற வீடியோக்கள் நம்ம பார்க்குறோம். நேற்றைக்கு வந்து எல்லாருமே நல்லாவே வந்து அவங்கவுங்களுடைய தரப்பு நியாயங்களை வந்து பேசியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர் தரப்பை வந்து பேசியிருக்கிறாரு, வெளிப்படையாக பேசியிருக்கிறாரு, நாங்கள் தாங்க ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிறத பேசியிருக்கிறாரு. திமுகவின் சார்பாக பேசினவங்களும் அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு வந்து ரொம்ப சரியாக பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. டெபுட்டி சிஎம் ரொம்ப சிறப்பாக பேசினதா வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி அவரவர்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்வதற்கான ஒரு தளத்தை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அதில் திரு விஜய் அவர்கள் வந்து வழக்கம் போல என்னங்க நான் வந்து உங்களுக்கு தனியாக பேசுகிறேன், கேமரா ஆஃப் the camera நான் உங்களுக்கு பேசுகிறேன், அதை நான் பேசுகிறதா சொல்லி போய் பேசுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டாரு. அதில் வந்து அவர் சொன்னதாக சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, நான் கிங் மேக்கர்லாம் இல்லை, நான் கிங் ஆக தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு. நான் கிங் மேக்கர்லாம் கிடையாது அப்படிங்கிறாரு. அதே சமயம் தற்காலிகமான அரசியலுக்கு நான் வர, நிரந்தரமான அரசியலுக்கு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணதாக வந்து சொல்கிறாங்க. இது இது எந்த அளவுக்கு உண்மைன்றது நமக்கு தெரியல. ஏன்னா அவர் சொன்னதாக இவங்க சொல்கிறாங்க. அவர் சொன்னாருங்கிறதுக்கான ஒரு காணொலி பதிவையோ அல்லது மற்ற காட்சிகளோ நம்மளால் வந்து பார்க்க முடியல. இந்த தொடர்பான இவர்கள் பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரலாகிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, அவரோடு இருக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் திரு விஜய் அவர்கள் என்னெல்லாம் பேசினாங்க அப்படின்னு அவரை போய் பேட்டி எடுத்தவங்க தனியாக ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. இதுதான் வந்து நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது எவ்வளோ நாள் இது வந்து இதை வந்து கண்டினியூ ஆகுன்றது நமக்கு தெரியல. எப்போ இதை அவர் பிரேக் பண்ணுவாருன்னு தெரியல. அஃப்கோர்ஸ் ஊடகங்களை சந்திக்காத வரை, ஊடகங்களோடு அவர் வந்து ஒரு உரையாடலை நிகழ்த்தாத வரை, அவர் வந்து ஒரு மன் கி பாத் தான், மோடியினுடைய மாடலை தான் அவர் ஃபாலோ பண்ணுறாரு நம்ம சொல்ல முடியும். காரணம் என்னன்னா, அரசியல் என்பது உரையாடலாக இருக்கணும், டயலாக இருக்கணும். அவங்க நீங்களும் பேசணும், நாங்களும் உங்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிறது தான் வந்து உரையாடல். அந்த உரையாடலுக்கே விஜய் தயாராக இல்லாத போது எப்படி சமூக தளத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவர் தீர்வுகளை கொடுப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு வரும். இப்போ அதுதான் இன்னைக்கு விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விமர்சனமாக மாறி இருக்கிறது. எல்லாரும் பேசியிருக்கிறாங்க. ஏங்க, ஆங்கிலத்தில் கேள்வி கேட்டாலும் தமிழில் பதில் சொல்லியிருக்கிறார் எடப்பாடி கே பழனிசாமி. அவரால் பதில் சொல்லி மக்களை போய் பார்க்க முடியுது, அந்த பத்திரிகையாளர் சந்திக்க முடியுது, தைரியமாக உட்காந்து பேசுறாரு. உதயநிதி பேசுறாரு, அன்புமணி பேசுறாரு, எச் ராஜா பேசுறாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? பேசியிருக்கலாமே. இப்போ இது போன்ற விவகாரங்களை விஜய் ஏன் இவ்வளவு தயக்கமும் தடுமாற்றமும் பதற்றமும் அடைகிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதை உடைக்காத வரை விஜயால் வந்து ஒரு முழுமையான ஒரு அரசியல்வாதியாக தன்னை பரிணமித்துக் கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. மற்றொரு தலையங்கத்தில் மற்றும் பல தலைப்புகளை ஒட்டி உங்களிடம் என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த விவகாரங்கள் குறித்து உங்கள் எண்ணங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. எம்எல்ஏ பழனியாண்டியை கைது செய்ய வேண்டுமா? விஜய் அவர்கள் ஊடகங்களை சந்திக்க வேண்டுமா? பேசுங்கள், தொடர்ச்சியாக உரையாடுவோம். இது போன்று இன்னும் பல வீடியோக்களை காண fourth estate Tamil ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.